அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்கும் தலைப்பு பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு அதுக்குள்ள அர்த்தங்கள் பார்க்க போகிறோம். தஸ்மியா, தஸ்மியானா என்ன? பிஸ்மில்லா என்ற வாசகத்திற்கு தான் நம்ம தஸ்மியா அப்படின்னு கூப்பு கூ- கூறப்படும். அப்போ அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அனைத்து செயல்களையும் அல்லாஹுவின் பெயரை கொண்டு தான் நம்ம ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் ஆரம்பிக்கும் போது அல்லாஹுடைய பெயரை கூற வேண்டும் என்று இஸ்லாம் வந்து என்ன செய்யுது, எல்லா மனிதனுக்கும் போதிக்கப்படுகிறது. எந்த காரியம் அல்லாஹுடைய பெயரை கொண்டு ஆரம்பிக்கப்படுமோ அதில் அல்லாஹுவின் உதவியும் கிருபையும் நமக்கு என்ன பண்ணும், ஏற்படும். அந்த செயலில் வந்து நமக்கு நன்மையாகவும் அபிவிருத்தியாகவும் அது ஏற்படுகிறது. மேலும் அது அந்த வேலை மிக நேர்த்தியாகவும் வெற்றிகரமாகவும் நிறைவேறுகிறது. அப்போ அதில் ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் என்ன செய்யும், முறியடிக்கப்படும். இதைவிட பெரிய விஷயம் என்னவென்றால் அந்த காரியம் வந்து வணக்கமாகவே கணிக்கப்படுகிறது. அண்ணலாரின் வழக்கமும் என்னது, இவ்வாறாக இருந்தது. இப்போ மனிதன் ஒவ்வொரு காரியத்தின் ஆரம்பத்திலும் என்ன செய்யணும், பிஸ்மில்லா கூறுவதை வழமையாக்கி கொண்டால் அவன் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும்போது இது சரியானதா அல்லது தவறானதா என்பதை சிந்திக்க நிர்பந்திக்கப்பட்டு விடுகின்றான். எனவே நாம் ஒவ்வொரு காரியத்தின் ஆரம்பத்திலும் பிஸ்மில்லா அப்படின்னு ஓதி நம்ம பழகிக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நமக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இனிமேல் என்ன செய்யணும், ஒவ்வொரு காரியத்திலும் நம்ம பிஸ்மில்லா சொல்லி கடைபிடிப்போமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.